Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான மொறு மொறு கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு வெறும் பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். அதிக டைம் எடுக்காதுங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சகப்பவல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் நூறு கிராம் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ரெண்டு முறை அலசி தண்ணியை நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். ஊறிச்சனாலே நல்லா சாஃப்டாகிடும். அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு அஞ்சாறு உரிச்ச பூண்டு பல், கூடவே தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு திக்காவே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட ஊற வச்ச அவலை சேர்த்துக்கங்க. அவல் ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இது கூடவே அவலையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் எல்லாத்தையுமே மாற்றி எடுத்துக்கங்க. இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சாறை சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கோம், அவல் வேர்க்கடலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி நல்லா கலந்து விட்டு இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிசைஞ்ச பிறகு இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. இது மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட தொட்டுக்கலாம். இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. ஓரங்கள்லாம் வெடிப்பு இல்லாமல் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றிக்கங்க. அப்போ தான் எண்ணெயில் பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுமோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே பேட்சாக பொரிச்சு எடுக்காமல் ரெண்டு பேட்சாக கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து செவந்து வரும். பாருங்கள், இது மாதிரி ஒரு முப்பது செகண்ட் ஆன பிறகு திருப்பி விடுங்க. போட்டதும் திருப்பாமல்.
நல்லா மேலே முருவலாக உள்ளேயும் வெந்து நல்லா கலர் மாறி வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரே ஈவனாக செவந்து பொன்னிறமாயிருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதம் உள்ளது இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. சட்டுன்னு சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த கிறிஸ்பியான வடா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் இது மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுங்க. டீ காஃபியோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். வேர்க்கடலை முருங்கைக்கீரை சேர்த்ததுனால டேஸ்ட்டும் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். மசால் வடையே தொட்டு போயிடும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் வடை ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.